அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண வாழ்க்கை நாளடைவில் மகிழ்ச்சி குறைந்து அந்த வாழ்க்கையானது நரகமாக மாறுவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக ஜோதிடப்படி 12இல் சுக்கிரன் நின்றாலும், துலாம் லக்னத்துக்கு 12இல் செவ்வாய் அமைந்திருந்தாலும், பழைய ஜோதிட சுவடுகளின்படி திருமண வாழ்க்கை ஒரு நரகமாகவே அமைகிறது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்காததற்கு ஏராளமான காரணங்கள் இருக்கின்றன. அவற்றுள் முக்கியமானது கருத்து வேறுபாடுகள், தகவல் தொடர்பு இல்லாமை, துரோகம், மன ரீதியான ஈடுபாடு குறைதல் மற்றும் மூன்றாவது நபர் தலையீடு ஆகியவையெல்லாம் வாழ்க்கையை நரகமாக மாற்றுகிறது. மேலும் சில நேரங்களில் திருமணங்கள் தாமதமாவது, தனிப்பட்ட லட்சியங்கள் அல்லது வேலை, நிதி சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள் போன்றவையும் இதற்கு முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. முக்கியமாக தம்பதிகள் பேசாமல் இருப்பது, ஒருவருக்கொருவர் போதுமான நேரம் ஒதுக்காமல் இருப்பது போன்ற காரணங்களால் பிரிவுகள் ஏற்படுகின்றன. துரோகம் மற்றும் நம்பிக்கையின்மை திருமண வாழ்க்கை பெரிதும் பாதுபடுத்தும். அடுத்ததாக ஒருவருக்கொருவர் மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஈடுபாடு இல்லாமல் உறவை பலவீனப்படுத்துவது மாபெரும் துரோகமாகும். ரகசிய நட்பு அல்லது உறவு திருமண உறவில் விரிசல்கள் ஏற்படுத்தும். நான் ஏன் இறங்கி போக வேண்டும் போன்ற எண்ணங்கள் தம்பதியரிடையே இடைவெளி அதிகரித்து அது உறவை பாராளமாக பாதிக்கும். சில நேரங்களில் சட்ட சிக்கல்கள், விசா பிரச்சனை அல்லது நிதி சார்ந்த பிரச்சனைகள் திருமண பாதிக்குவை, அதாவது திருமண வாழ்க்கையை கடினமாக்கும். தொழில் அல்லது கல்வி போன்ற தனிப்பட்ட லட்சியங்கள் அதிக கவனம் செலுத்தும் திருமண வாழ்க்கை கவனிக்க தவறுவதும் ஒரு காரணமாகவே இன்றளவும் இருக்கிறது. முக்கியமாக திருமண வாழ்க்கையில் அதாவது அது மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று அனைத்து மக்களும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட காலமாக சேர்ந்து வாழும் தம்பதிகள் பிரிய வாய்ப்பில்லை என்று நினைக்கிறோம். இவ்வளவு காலம் சேர்ந்து வாழ்ந்த பிறகு ஏன் பிரிய வேண்டும் என்று தோன்றலாம். தம்பதியரே இவ்வளவு தூரம் வந்துவிட்டால் இனி எதுவும் மாறாது என்று நம்புகிறார்கள். ஆனால் இது எப்போதும் உண்மையில்லை. பல காரணங்கள் திருமணங்கள் முறிந்து போகின்றன, விவாகரத்துகள் நடக்கின்றன. அதற்கு பொதுவாக சொல்லப்படும் காரணங்கள் என்ன என்பதை பற்றி அனைவரும் சொல்லுவதுதான். இளம் வயதினர் சுலபமாக முடிவெடுத்து பிரிய தயாராக இருக்கிறார்கள். திருமண வாழ்க்கை பிடிக்கவில்லை அல்லது எதிர்பார்த்த மாதிரி இல்லை என்று நினைப்பதாலும் கூட விவாகரத்து அதிகரிப்பாக பார்க்கப்படுகிறது. பல நேரங்கள் திருமண வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் உடனடியாக அதனை விட்டுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அது ஒரு புதிய போக்கு. ஆனால் திருமணம் முடிந்து நீண்ட கால பந்தத்தில் இருவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றனரா என்று போது விவாகரத்து செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆனால் ஆழ்மனதில் தொடரும் சில மோசமான செயல்பாடுகள் நாள்பட்ட நிலையில் அவர்களை பிரிய தூண்டப்படும். அப்படியே 8 விஷயங்கள் இருக்கின்றன. முக்கியமாக இது எல்லாமே தவிர்க்க வேண்டும். முக்கியமாக பேசாமல் இருப்பது. நீண்ட காலமாக தம்பதியர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் ஒருவருக்கொருவர் செவி சாய்க்காமல் இருப்பது, அதாவது தகவல் தொடர்பு குறைந்து கொண்டே வருவது விவாகரத்தை நோக்க தூண்டும். இருவர் யார் பெரியவர் என்ற பிரச்சனையோ யார் சரியானவர் என்ற பிரச்சனையோ வரும்போது சில நேரங்களில் விவாகரத்து ஒன்றே தீர்வு எடுக்க முடிவுக்கு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் தம்பதிகள் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருப்பது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் இருப்பது என்றே சொல்லலாம். இதனால் பேசுவதை தவிர்த்து விடுகிறார்கள். சில நேரங்கள் பேசினால் உறவு புதுப்பிக்கப்படலாம். ஆனால் பேசும்போது விவாகரத்து தான் சரி என்று கூட தோன்றி முடிவெடுக்கலாம். அதனால்தான் உங்களுக்குள் பேசுவது கூட வெறுப்பை தருகிறது என சொல்வதுண்டு. முக்கியமாக ஒருவரை ஒருவர் துரோகம் செய்யாமல் முழு மனதோடு நினைத்து வாழ வேண்டும். முக்கியமாக இறை வழிபாட்டை மனதில் நினைத்து கொண்டு அந்த கடவுளே, அதாவது திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்றும் ஒன்று இருக்கிறது. அதுபோலத்தான் நீங்கள் கண்டிப்பாக வாழ வேண்டும். காதல் திருமணமானாலும் வீட்டார் ஏற்பாடு செய்த திருமணமாக இருந்தாலும் திருமணம் நடந்த சில காலங்கள் வசந்த காலங்கள் தான். ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்வதிலும் முக்கியமாக ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்வது இல்லை. அதனால்தான் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. ஒருவரை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்வதிலும் குடும்பத்தினரை பற்றி அறிந்து கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவதிலும் தன்னை பெரிய ஆளாக நல்லவராகவும் சித்தரிப்பதிலும் சிறிய காலம் கடந்து விடுகிறது. நாளடைவில் தம்பதியர் இருவருக்கும் நடுவில் பெரிய விரிசல் உருவாகி மோதலாக உருவெடுக்கிறது. இருவரும் மாறி மாறி காயப்படுவது மட்டுமல்லாமல் குடும்ப உறவுகளையும் காயப்படுத்தி விரிசல் பெரிதாக்குவதை கண்கூடாக காணலாம். இன்றைய காலத்தில் தம்பதியர் உடனடியாக நீதிமன்றம் செல்வதை நாகரிகமாக கொண்டாடி வருகிறார்கள். இது மாபெரும் தவறாகவே இருக்கிறது. பல குடும்பங்கள் பேச்சுவார்த்தை இல்லாமல் கடுமையாக ஒரே வீட்டில் முகம் பார்க்காமல் கூட பிடிக்காமல் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளி விடுகிறார்கள். போக போக வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படுகிறது. உறவுகளுக்குள்ளேயே இடைவெளி உருவாகிறது. இதை முக்கியமாக நினைத்து வருத்தப்பட வேண்டியதான். இதற்கு என்ன ஒரே வழி என்றால் முழு முதற் கடவுளான பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக திருமணமான உடனேயே முழு முதலாக மனதில் நினைத்து கொண்டு அவர்களை, அதாவது எவருக்குமே மனதில் நினைத்து கொண்டு மகிழ்ச்சிகரமாக வாழ வேண்டும். முக்கியமாக ஏழாம் இடத்தில், அதாவது ஏழாம் இடத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், கேது, ராகு சனி லக்னம் என்கின்ற ஜாதகருக்கு ஏழாம் இடம் ஜாதகரின் மனைவியை குறிக்கும் என முன்பே கணித்துள்ளார்கள். இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் ஜாதகன் மடமுடிக்கும் பெண் ஆதிக்கம் உள்ளவர்களாகவும் சுறுசுறுப்பு மிகுந்தவர்களாகவும் பிடிவாதம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். லக்னத்துக்கு ஏழில் சந்திரன், அதாவது ஏழில் சந்திரன் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் என்றால், இரண்டு வகையான நிலை கொண்ட கிரகமான சந்திரன் வளர்பிறையில் நல்ல கிரகமாகவும் தேய்பிறையில் பாவத்தன்மை கொண்ட கிரகமாகவும் இருக்கிறார். ஆனால் ஜாதகரின் வாழ்க்கை முறையும் மனக்குழப்பம் சஞ்சலம் உள்ளவராய் இருப்பார். உடனே அதிலிருந்து தெளிவடைவார். இவருக்கு அடிக்கடி எண்ணங்கள் அலைமோதிக்கொண்டே இருக்கும். ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருக்க வாய்க்கும் வாழ்க்கை துணை அவசரப்படுபவர்களாகவும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கோபப்படுபவர்களாகவும் தென்படுவார்கள். ஏழில் புதன் இருக்கும் போது, அதாவது வாய்க்கும் வாழ்க்கை துணைக்கு அதீத புத்திசாலியாகவும் எல்லாம் தனக்குத்தான் தெரியும் என்ற இருமாப்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏழில் குருவிருக்க வாய்க்கும் வாழ்க்கை துணை சிந்தனை தெளிவுடையவர்களாக இருப்பார்கள். ஏழில் சனிக்கு வாய்க்கும் வாழ்க்கை துணை எந்த வேலை செய்யும் மனதுடையவர், அடிமை சிந்தனை அதிகம் இருக்கும் மனசுபாவம் உடையவர். ஏழில் இருப்பதால் சனியின் தீய பார்வை லக்னத்தில் மேல் விழுவதால் இருவருக்கும் வாழ்க்கை சோபிக்காது. ஏழில் ராகு இருப்பதால் வாய்க்கும் வாழ்க்கை துணை எதையும் பெரிதுபடுத்துவராகவும் அடங்காத தனத்தை அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இது என்பது நிழலை குறிக்கும் கிரகமானால் அது எங்கே பிடிபடுகிறதோ அந்த இடம் இருண்டதாகவே போய்விடும். அதனால்தான் ஏழில் ராகு கேதுவிற்கு களத்திர தோஷம் ஏற்படுகிறது. ஏழில் கேது இருக்க வாய்க்கும் மனைவி ஞானமிக்கவர்களாக இருப்பார்கள். எதிர்மறை சிந்தனை அதிகம் இருக்கும் கணவனோ மனைவியோ இருவருக்கும் ஒத்து போகாது. குடும்ப வாழ்க்கைக்காக இணைவை விரும்பாதவர், பிரிவினை எண்ணம் உடையார், அதாவது பிரிவினை எண்ணம் உடையார். இந்த மாதிரியான தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களே திருமண வாழ்க்கை அவர்களுக்கு காலப்போக்கில் நரகமாக மாறி மாபெரும் பிரிதலை ஏற்படுத்த அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாற்றிவிடுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.